தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது, பல பூஜை முறைகளை செய்வது, அது மட்டுமல்லாமல் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது, இது போன்ற வழிபாடுகளினால் உங்களுடைய கர்மா கழியுமா என்றால் கழியாது சகோதர சகோதரிகளே. ஏனென்றால் கர்மா கழிய வேண்டும் என்றால் இறைவனுடைய கடைக்கண் பார்வை உங்களின் மீது பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த பூஜை முறைகள். உண்மையில் ஒருவன் உங்களிடம் பசி என்று கேட்டு வரும் பொழுது அவனுக்கு நீங்கள் உணவை தானமாக வழங்கினீர்கள் என்றால் பசி என்று வருபவனுக்கு மட்டும் அல்ல, உங்களுக்கும் உங்களின் மீதும் இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டுவிட்டது என்று பொருளாகிறது. அதை இப்படி இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே அந்த சூழ்நிலையும் அந்த மனப்பக்குவமும் உங்களுக்கு ஏற்படும். ஆகவே இதன் மூலமாக மட்டுமே கர்மாவை கழிய வைக்க முடியும். கர்மா கழிய வேண்டும் என்றால் தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதற்கு வழிகாட்டுவது வழிபாடுகள்.